கலாஷா ஃபைன் ஜுவல்ஸ் பிரம்மாண்ட கைவினை நகை கண்காட்சி தொடக்கம். தென்னிந்தியாவின் முன்னணி தங்க நகை வியாபார நிறுவனங்களில் ஒன்றான கலாஷா ஃபைன் ஜுவல்ஸ் கோவையில் தனது பிரம்மாண்டமான கைவினை நகை கண்காட்சியை புதன்கிழமை தொடங்கியது. அவினாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி டவர்ஸில் ஜனவரி இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி நான்கு வரை மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சி வரவிருக்கும் பண்டிகை மற்றும் திருமண காலத்தை குறிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அழகிய கைவினை திருவிழா மற்றும் மணமகள் விழா என்ற கருப்பொருளில் அமைந்துள்ள இந்த கண்காட்சியில் மிக நுணுக்கமான கைவினை செய்யப்பட்ட தங்கம், வைரம், ஜடாவ் மற்றும் போல்கி நகைகளின் நேர்த்தியான தொகுப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. கண்காட்சியின் தொடக்க விழாவில் மிதுனா துரைராஜ், வித்யா பிரபா, ரிதி மால்யாயஸ், ராதிகா பரமேஷ், பத்மபிரியா உள்ளிட்ட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இந்த கண்காட்சியின் முக்கிய சிறப்பம்சமாக கலாசா ஃபைன் ஜுவல்லர்ஸின் புதிதாக வடிவமைக்கப்பட்ட மணப்பெண் நகை தொகுப்பு கோவையில் பிரத்யேகமாக வெளியிடப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய கலாசா ஃபைன் ஜுவல்ஸ் உரிமையாளர் ஸ்ரவன் குமார் கூறுகையில், கலாசாவின் புதிய மணப்பெண் நகை தொகுப்பை இந்த கண்காட்சியின் மூலம் அறிமுகப்படுத்துவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அரச பாரம்பரியத்தின் கருணை மற்றும் செழுமையால் ஊக்கமளிக்கப்பட்டு காலத்தால் அழியாத கம்பீர உணர்வை தூண்டும் வகையில் ஒவ்வொரு படைப்பும் கவனமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. வாழ்க்கையின் மிக நேசத்துக்குரிய தருணங்களுக்கு இந்த நகைகள் அரச வசீகரத்தை சேர்க்கும் என நம்புகிறோம் என்றார்.
Aparna Sunku, fashion designer, jewelry curator, and I'm back with Kalasha Fine Jewels for the sixteenth time in Coimbatore. All because Coimbatore ஒரு ஒரு நல்ல நம்பிக்கை வச்சுட்டு எங்களை அடிக்கடிக்கு கூப்பிடுறாங்க. அதனால நான் I'm very excited and very proud to say that uh, we are showcasing once again at Coimbatore today, tomorrow and day after, twenty-second, twenty-third, twenty-fourth January at Residency Towers uh, Legend Hall. I have all my well-wishers and friends here who are equally excited uh, to see the collection. இந்த வாட்டி வந்து ஒரு ஒடியான மேளா மாதிரி நாங்கள் ஸ்பெஷலைஸ்டாக we have got a huge collection of gold, diamond and polki odiyanams and bridal collection, never before seen collection. நீங்கள் எப்போவுமே பார்த்துருக்க மாட்டீங்க அந்த மாதிரி collection. It is like uh, in polki for your sangeets, for the wedding, ஒரு bridal வேர்க்கு all all the types of uh, jewelry is available here, and let us hear from all those who are here uh, also and uh, what they have to say.
So, good morning, everyone. Uh, we, are, we we came up with this amazing exhibition starting from today.